நேற்றுக்கு என்னோட சொந்த ஊருக்கு போயிருந்தேன். என்னதான் வசதிகள் கம்மியாக இருந்தாலுமே நம்ம சொந்த ஊருக்கு போகிறதா இருந்தால் நமக்கு ஒரு சந்தோஷம்தான். இன்னுமே எங்கள் ஊரில் ஒரு 3 பஸ் தவிர வேறு எந்த பஸ்ஸுமே வராது. அந்த அளவுக்கு இன்னுமே பின்தங்கி தான் இருக்குது. என்னோட சின்ன பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. அவங்கள பார்க்குறக்கு நானும் குட்டிமாவும் தான் கிளம்பிட்டு இருந்தோம். குட்டியம்மாவுக்குமே ஃபீவர் சரியாயிடுச்சு, இன்னும் கோல்டு தான் இருக்குது. அவளுக்கு தேவையான மருந்துகளும் நாங்கள் எடுத்துட்டோம். நாங்கள் 2 பேருமே பஸ்ஸில் தான் கிளம்பினோம். நம்ம ஊரில் டெய்லியும் மழை பெய்யறங்காட்டிக்கு போகிற வழி எல்லாமே பச்சை பசேன்னு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இன்னைக்கு புரட்டாசி அமாவாசைங்கிறங்காட்டிக்கு கூடுதலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே டிராஃபிக். ஊருக்கு போய் தாத்தம்மாவும் பார்த்தாச்சு. தாத்தம்மாவும் நல்லா இருக்காங்க. என்னோட தம்பி பையன் கூட குட்டிமா விளையாண்டுட்டு இருந்தா. விளையாண்டதில் அவளுக்கு ஃபீவர் எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நல்லா ஸ்வெட்டாக விளையாண்டுட்டு இருந்தா. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோவக்காய் காய்ச்சி இருந்துச்சு. இது சுகருக்கு ரொம்பவே நல்லது. ஊர்லேருந்து கிளம்பும் போதே நல்ல மழை பெஞ்சு நின்னதுமே நாங்கள் கிளம்பிட்டோம். நம்ம ஊரில் பயங்கர கருக்கள். மழை பெய்யறதுக்கு முன்னாடியே நாங்கள் இங்கே வந்துட்டோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சாம்பாரும் ரசமும் வச்சுருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் chicken எடுத்துகிட்டு வந்தார். chicken வந்து கொஞ்சம் அப்படியே பெரட்டினா அப்படி வறுவல் மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ரோஹித்க்கு இந்த பெப்பர் சிக்கன்னா ரொம்பவே பிடிக்கும், அவனுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவரைக்காய் சாம்பார், chicken, ரசம் இது வச்சு நைட்டு டின்னரை முடிச்சிட்டோம்.